Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நர்சரிக்கு வந்திருக்க ஒரு 45 கலர்ஸ் பக்கம் ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குது. அது என்னென்ன கலர்ஸ் இருக்குது, செடி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்குது, எப்படி இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். அடுத்து ப்ரொஃபஷனல் கொரியருக்கு எப்படி என்ன மெத்தடு, அது எவ்வளோ ஆகும், டெலிவரி சார்ஜ் எவ்வளோ ஆகும், ஹோம் டெலிவரிக்கு எவ்வளோ ஆகுன்றதை பற்றி பார்ப்போம். அடுத்தது நம்ம நர்சரியில் வந்து காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம். அந்த காம்போ ஆஃபரில் வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி செடி வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதை பற்றியும் பார்ப்போம், எப்படி கொடுக்குறோன்றதை. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்கவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ சாமந்தி கலெக்ஷனில் ஒரு 5-6 கலர்ஸ் பக்கம் இருக்குது. அது என்ன ரேட்டு, எவ்வளோ செடி குவாலிட்டியில் இருக்குன்றதை பற்றி பார்த்துருவோம். இப்போ சாமந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர், இந்த ஒயிட் இருக்குது. ஒயிட் பார்த்தீங்கன்னா இது செடி வந்து உங்களுக்கு சின்னதாக தான் இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா செடி ஹெல்த்தியாக இருக்க மாதிரி, நல்லா புஷ்ஷாக இருக்க மாதிரி பிளான்ட் தான் சென்ட் பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ஒயிட்டு தான். இந்த மாதிரி செடி எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி பிளான்ட் எடுத்து சென்ட் பண்ணுவோம். ஒயிட் கலர் இருக்குது. அடுத்து இந்த மாதிரி எல்லோ கலரும் இருக்குது. இது ஃபுல்லாமே சின்ன முட்டாக இருக்குன்னா தெரியுது, மலர்ந்தா நல்லா பெரிய பூவாக இருக்கும். எதுவுமே ஒன்றும் மலரல, ஃபுல்லாமே மொட்டு தான், பாதி ஸ்டேஜ் தான் மலர்ந்துருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த தொட்டியில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாற்று இருக்கும். இப்போ இந்த சைடில் ஒரு நாற்று, இந்த சைடில் ஒரு நாற்று, ரெண்டு நாற்று பக்கம் இருக்கும் ஒரே பாட்டில். நிறைய பேர் இந்த சாமந்தி செடி வாங்கி வைக்கிறவங்க இந்த தொட்டியில வைக்கலாமான்னு கேட்குறீங்க. ஆனால் இந்த தொட்டியில் வைக்கக்கூடாது, வேறு ஏதாவது பாட்டில் வந்து மாற்றி வைக்கலாம். இதுலன்னா ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம். ஆனால் தண்ணி மட்டும் டெய்லி கரெக்டாக ஊற்றிக்கிட்டே வைக்கணும். அதாவது நீங்கள் முடிஞ்சால் தொட்டியை மாற்றி வச்சுருங்க. அதே இந்த பாட்டில் இருந்து எடுக்கிறவங்க நிறைய பேர் வாங்கிட்டு அப்படியே செடியை நாற்றை பிடுங்கி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி பாட்டில் என்கிட்ட வாங்கினாலும் சரி, நீங்கள் வேறு எங்கே வாங்கினாலும் சரி, பாட்டில் இருந்து எடுக்கும்போது இப்படி சைடில் ஒரு லைஸாக எந்த தொட்டி வச்சிருந்தாலும் இந்த மாதிரி லைட் அப்படி தட்டுனீங்கன்னா தொட்டி தனியாக வந்துடும். இதை எடுத்து அப்படியே நீங்கள் டேரெக்டாக வந்து தொட்டிலேயோ தரையிலையோ நடவு பண்ணிக்கலாம். நாற்றை வந்து பிடுங்கிறாதீங்க. நாற்றை பொதுவாக அப்படி பிடுங்கி எடுத்தீங்கனாலே உள்ளே இருக்க வேர்கள் வந்து அந்துரும். அப்படி அந்ததுக்கப்புறம் செடி வந்து வாடுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது, காஞ்சு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸில் இது வந்து சாண்டல் கலரு, கேட்லாக் வந்து கேட்லாக்கில் இதோட பூவோட கொடுத்துருப்போம். அடுத்து இந்த ரெட் கலர் இருக்குது. இது வந்து டார்க் பிங்க் கலரு, இந்த மாதிரி பிங்க்கு. அடுத்து டார்க் ரெட் கலரும் இருக்குது. அடுத்ததாக நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் வெரைட்டி, வேறு வீட்டுக்கு வைக்கிற அழகு செடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 80 செடி வகை பக்கம் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர் ஐட்டம், இந்த மாதிரி நம்ம நர்சரியோட Full Video வந்து நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காம இதை பார்க்குறவங்க வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நர்சரியில் என்னென்ன செடி இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக அந்த செடியோட ரேட் வந்து அந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வேண்டுற பூச்செடி, அழகு செடி, அந்த மாதிரி எது தேவைப்பட்டாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் ஹோம் டெலிவரியில் நிறைய பேருக்கு என்ன டவுட்னா டெலிவரி சார்ஜ் எவ்வளோ ஆகும் அப்படின்னு தான் கேட்குறீங்க. டெலிவரி சார்ஜ் வந்து அவங்க வந்து வெயிட் கனெக்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம போகும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 80 ரூபா அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம ரெகுலராக பார்சல் போகிறனால நமக்கு வெயிட் வந்து குறைச்சி ஒரு கிலோவுக்கு 30 ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு ரோஸ் பிளான்ட்டை நீங்கள் வாங்குறீங்கன்ற பட்சத்துக்கு இந்த ரோஸ் பிளான்ட்டோட வெயிட்டு மேக்ஸிமம் 5 கிலோ வெயிட் வரும். இப்போ இந்த ரோஸ் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா வேர் வந்து இந்த சென்டர் பகுதியில் மட்டும்தான் போட்டிருக்கும், மேலேயும் இருக்காது, அடியிலையும் வேர் அந்த அளவுக்கு இருக்காது, சென்டரில் தான் இருக்கும். அப்படின்னும்போது சுற்றி இந்த செடியை ஃபுல்லாமே மண்ணை ஃபுல்லாக எடுத்துட்டு சென்டர் பகுதியில் இருக்க மண்ணை மட்டும் மண்ணும் ப்ளஸ் வந்து வேறையும் பேக் பண்ணுவோம். அப்படி பேக் பண்ணும்போது இந்த செடியோட வெயிட் வந்து ஒரு ரோஸ் பிளான்ட்டுக்கு 1 கிலோ வந்து வரும். இப்போ இந்த 1 கிலோன்றது எல்லாருக்குமே அந்த 30 ரூபா அந்த மாதிரி வராது. இப்போ நீங்கள் ஒரு 5 கிலோவுக்கு மேலே வருதுன்றும் போது ஒரு கிலோவுக்கு வந்து 30 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு கிலோவுக்கு 1 கிலோ மட்டும் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா, மதிப்பாக தான் சொல்கிறேன், 1 கிலோ ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து 50 ரூபா டெலிவரி சார்ஜ் ஆகும். அதே இது ஒரு 3 கிலோ ஆர்டர் பண்ணுறீங்கன்னா கிலோவுக்கு வந்து 40 ரூபா அந்த மாதிரி. அதே இது 5 கிலோ அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா கிலோவுக்கு வந்து 30 ரூபா. அதே இது ஒரு 20 கிலோவுக்கு மேலே ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னும் போது கிலோவுக்கு வந்து 25 ரூபா அந்த மாதிரி சார்ஜ் ஆகும். இது ஃபுல்லாமே தமிழ்நாடுக்குள்ளே. அதே இது நீங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி லொக்கேஷன்லேருந்து பார்க்குறீங்கன்னா கிலோவுக்கு வந்து 20 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் ஆகும். இப்போ நான் சொல்லியிருக்க அமௌண்ட்லேருந்து கிலோவுக்கு வந்து 20 ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். இப்போ நம்ம நர்சரியில் இருக்க ரோஸ் பிளான்ட் பற்றி பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், பர்பிள் கலரு செடி வந்து எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றது. ஃபுல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டு தான். ஆனால் பொதுவாகவே இந்த மதர் பிளான்ட்டில் வந்து கலர்ஸ் வந்து ரொம்ப டல்லாக தான் வரும். ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ, பிங்க்கு, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த சாண்டல் கலர் வரும். ஒரு 5 அதுலேருந்து ஒரு 8 கலர்ஸ் பக்கம் மதர் பிளான்ட்டில் வரும். அதே இந்த கிராஃப்டிங் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் வாங்குறவங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவும் பாக்ஸில் வச்சு வைக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இது இந்த மாதிரி ரோஸ் பிளான்ட்டுன்னு நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா 2 பிரான்ச்சில் குறையில்லாமல் சென்ட் பண்ணுவோம். இது வந்து பர்பிள் கலரு செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதே இது இந்த பூனா ரோஸ் வெரைட்டின்னு சொல்லுவாங்க, எல்லோ கலரு, பஞ்சு பஞ்சாக அந்த பூக்கள் வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கும். நார்மல் ரோஸை காட்டிலும் இந்த மாதிரி ரோஸ் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். பொதுவாகவே பெரிய பூவாக வந்து பூக்கிறது 1-2 பூ தான் வரும். ஆனால் இந்த மாதிரி நார்மல் சைஸு, குட்டி சைஸாக இருக்கிறதெல்லாம் தாறுமாறாக பூக்கும், நிறையவும் வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதில் இது பார்த்தீங்கன்னா red colour button, white red வரும். செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ரெட் கலர் பட்டன் ரோஸு, இதுவும் பூக்கள் வந்து நார்மலாக நிறைய வந்து பூக்கள் பூக்கக்கூடியது தான். இது வந்து அந்த white with pink double colour. இதிலே வந்து 3 வெரைட்டி நம்ம நர்சரியில் வந்து இருக்குது. இது வந்து அதிலே இது ஒரு variety, white pink double colour. அதுலேயே இது ஒரு ஒயிட்டு பிங்க்கு, இது ஒரு ஒயிட்டு பிங்க்கு. அது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இது வந்து டார்க்காக இருக்கும். இதை விட இன்னொரு ஒயிட்டு பிங்க் வந்து இதை விட இன்னமும் டார்க்காக வந்து இருக்கும்.
அடுத்து வந்து ரோஸ் செடின்னு வச்சா செடி முழுக்க பூவாகவே இருக்க மாதிரி ரோஸ் செடியும் இருக்குது. இந்த ஃபேரி ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செடி வச்சா போதும், இந்த செடி ஃபுல்லாமே அந்த பூவாக தான் இருக்கும். நார்மலாக பட்டன் ரோஸ்லாம் பார்த்துப்பீங்க, அதெல்லாம் ஒரு 5 பூவோ 10 பூவோ இந்த மாதிரி தான் ஒரு தளவுக்கு வரும். ஆனால் ஒரு செடியில் ஒரு தளவில் 30 பூ கூட வருமானு கேட்டிங்கன்னா இந்த ஆர்கிட் ரோஸ் அண்ட் ஃபேரி ரோஸ்னு சொல்லுவாங்க. இந்த செடியில் வந்து தாராளமாக கொத்து கொத்தாக வந்து இந்த மாதிரி வந்து பூக்கள் வந்து பூக்கும். இந்த செடியும் நம்ம நர்சரியில் வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து இது வந்து அந்த ரெட் கலர், ரெட்டு ஆரஞ்சு மாதிரி பட்டன் ரோஸு. அடுத்து அந்த லைட் பிங்க் கலர் இருக்குது, பேபி பிங்க். ஃபுல்லாமே மொட்டா இருக்கனால உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, இருந்தாலும் அந்த செடி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். வேறு அந்த ஒயிட் கலர் கொடி ரோஸ் வந்து கொடுத்துருந்துருப்போம். இது வந்து அந்த ஒயிட் கலர் கொடி ரோஸ் பிளான்ட்டு. வேறு சில்வர் லைன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ரோஸ் செடி தான் இது சில்வர் லைனு. இது வந்து ஃபுல்லாமே மலர்ந்தனால பிங்காக மாறிடுச்சு, பட் ஒயிட்டு வித்து பிங்காக வந்து இருக்கும். இந்த சில்வர் லைன் ரோஸும் இருக்குது. வேறு இந்த டார்க் ரெட்டு இருக்கிறதுலே டார்க்கு, இந்த டார்க் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஒரு 10 செடி மட்டும்தான் இருக்குது. இந்த இது அந்த அந்த சைடில் இருக்கிற ஃபுல்லாமே ஒரு 10 செடி மட்டும்தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்க மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவும் டபுள் கலர் பட்டன் தான், ஆரஞ்சு வித் ஒயிட் வரும். செடியை பொறுத்த வரைக்கும் சரியான ஹெல்தி தான், நல்ல ஹெல்தி. வீடியோவிலே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம் செடி வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்றதை. அதே இது 1-2 அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுனாலும் சொல்லிடுவோம், நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டாலும் இந்த கலர்ஸ் இல்லை அடுத்து வாங்கும்போது ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுவோம். அடுத்து இந்த ஆரஞ்சு கலர் பஞ்ச் ரோஸ், இதழ் வந்து கம்மியாக தான் இருக்கும். பூ வந்து இந்த மாதிரி வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும். அதே இது நார்மல் பெங்களூர் ரோஸ் வெரைட்டி வந்து சிங்கிள் சிங்கிளாக இருக்கும். ஆனால் பூ அடுக்கு நிறையா இருக்கும், பூக்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். ஆனால் இது வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கும். அடுத்து அந்த ரெட் கலர்லேயே பஞ்ச் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து not rose மாதிரி இருக்கும், ஆனால் பஞ்ச் பஞ்சாக வந்து பூக்கள் வந்து பூக்கும், நிறையவும் பூக்கள் பூக்கும். இதிலே 1-2 கலர்ஸ் வந்து நிறைய வந்து இதிலே பார்க்காம விட்டுருப்போம், அது அந்த சைடில் போகும்போது பார்த்துக்குவோம். இதில் இருக்கிறது ஃபுல்லாமே மதர் பிளான்ட்டு தான். மதர் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் செடி வந்து எப்பயுமே சூப்பராக தான் இருக்கும். இதுவும் சூப்பராக தான் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ப்ரொஃபஷனல் கொரியருக்கு வந்து கொடுக்குறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா போன லோடு ஃபுல்லாமே லோடில் இந்த செடி ஃபுல்லாக ப்ரொஃபஷனல் கொரியர் மதர் பிளான்ட் வந்து கொடுத்தோம். ஆனால் இப்போ வந்து மதர் பிளான்ட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மேட்டூரில் மட்டும்தான் பிளான்ட் வந்து சென்ட் பண்ணுவோம். அதுக்கு மெயினான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளோ பெரிய தூரம் இருக்க செடியை வந்து உள்ளே வந்து பேக் பண்ணி வைக்கும்போது அது ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பேக் பண்ணி வச்சோம். அது கூட ஓகே, பேக் பண்ணுறது கூட ஒரு பெரிய பிரச்சனையாக தெரில. பட் இந்த வேர் இருக்குல்ல, வேர் வந்து கரெக்டான பொசிஷனில் வந்து மண்ணை எடுக்க முடியலை இந்த மதர் பிளான்ட்டில். அதனால தான் ப்ரொஃபஷனல் கொரியருக்கு வந்து மதர் பிளான்ட் வந்து கொடுக்குறதில்ல. நீங்கள் மதர் பிளான்ட் வேணும்னா மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து வாங்கிக்கோங்க. மற்றபடி கிராஃப்டிங் பிளான்ட்லேயே எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக ஹோம் டெலிவரிக்கு வந்து கிராஃப்டிங் பிளான்ட்டில் வந்து ரோஸ் கலெக்ட் பண்ணிக்கோங்க. மதர் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பேபி பிங்க்லேயே லைட்டு ரெட்டு, இந்த இது ஒரு பிங்க்கு, வேறு இது ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் இருக்குது. வேறு எப்பயும் வர மாதிரி ரெட் கலர், இது ஃபுல்லாமே ரெட்டு தான் வருது. வேறு டார்க் பிங்க் இருக்குது, வேறு எல்லோ கலர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு 6-7 கலர்ஸ் மட்டும்தான் மதர் பிளான்ட்டில் வந்து அவைலபிள் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மதர் பிளான்ட்டு தான். வேறு டபுள் கலரும் அந்த சைடில் இருக்குது. அதே இது கிராஃப்டிங் பிளான்ட்டில் தான் இதில் ஆரஞ்சு கலர் தான், பெரிய பெரிய பூக்களாக வரக்கூடிய ரோஸ் செடி தான். நல்லா ஒரு பூ பூத்தாலும் நல்லா பெரிய பூவாக இருக்கும். இதழ்களும் நிறைய வந்து இருக்கும். அதுலேயே red colour, Bangalore rose red இருக்குது, பஞ்ச் ரோஸ் ரெட்டு இருக்குது. பிங்க்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து டார்க் பிங்க் ரோஸு. எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா 2 பிரான்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். 2 பிரான்ச்சுக்கு குறை இல்லாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கலரு. நல்லா பூ மலர்ந்தால் தான் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து அந்த சேஞ்சிங் ரோஸு, கொத்து கொத்தாக வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். நார்மலாக இந்த மாதிரி இதழ் கம்மியாக இருக்கிற ரோஸுன்னு நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னாலே பூ வந்து சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்கும். பொதுவாக தான் நான் ஏதாவது ஒரு செடியை தான் எடுத்து காமிக்கிறேன். இது வந்து அந்த ஒயிட் பிங்க் பட்டன் ரோஸ் மாதிரி செடி பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி பிளான்ட் தான் சென்ட் பண்ணுவோம். 2 பிரான்ச்சுக்கு குறை இல்லாமல் வந்து சென்ட் பண்ணுவோம். அதுலேயே இது வந்து குட்டி சேஞ்சிங் ரோஸு, இதுவும் கேட்லாகில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயிட்டு வித் பிங்க், இதுவும் பட்டன் ரோஸ் தான். அடுத்து இந்த ஆரஞ்சு ரெட்டுன்னு சொல்லியிருக்கோம், டார்க்காக வர ரெட்டுன்னு, இந்த ரோஸும் அவைலபிளாக இருக்குது. வேறு ரெட் கலர் பட்டன் ரோஸு எல்லாமே பார்த்தீங்கன்னாலே தெரியும், செடியெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. 2 பிரான்ச்சுக்கு குறை இல்லாமல் தான் இருக்குது. அடுத்து ஆல்ரெடி இந்த பர்பிள் கலர், ஒய்லட் கலர் வந்து பார்த்தோம். இது வந்து நல்லா ஃப்ளவரோடே இருக்குது. ஒய்லட் கலரு நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஒய்லட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய செடி வந்து இருக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் நிறைய பூ வந்து நம்ம ஃப்ளவர் இல்லாமல் தான் இருக்குது. இப்போ இந்த சாண்டல் கலர்லாம் இருக்குது. இதெல்லாம் பெங்களூர் ரோஸ் டைப் தான். கிராஃப்டிங் பிளான்ட்டில் தான் அந்த சாண்டல் இருக்குது. அடுத்து இந்த மினி பட்டன் ரோஸு, இதுவும் அந்த ஆர்கிட் ரோஸ் மாதிரி சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்கும். வேறு இந்த சம்மர் ஸ்னோ ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இதழ் கம்மியாக இருக்குது, அதெல்லாம் அந்த சைடில் இருக்குது. வேறு பிளாக் ரோஸில் பார்த்தீங்கன்னா லிமிட்டாக தான் இருக்குது ஸ்டாக். ஒரு 10 செடி பக்கம் தான் இருக்குது. இங்கே இங்கனக்குள்ளே வந்து வீடியோக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 3 செடி உள்ளே வந்து மொட்டாக இருக்கும், அதை எடுத்து வைக்கணும்.
இந்த பிளாக் ரோஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 120 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இந்த டார்க் தான் இப்போ பார்க்குறீங்களா, டபுள் கலர் மாதிரி இருக்குல்ல, ஃபுல்லாக மறந்துட்டா இந்த மாதிரி பிளாக்காக மாதிரி இருக்கும். இது வந்து பிளாக் ரோஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு மெரூன் கலர் ரோஸ்ன்னு சொல்லலாம். பட் இதை தான் பொதுவாக எல்லாருமே பிளாக் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ரோஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க, கம்மியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுற கஸ்டமருக்கு வந்து அது பிளான்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம நர்சரியில் வந்து பன்னீர் ரோஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. பன்னீர் ரோஸ் வந்து அது என்னன்னு தெரில, நம்ம நர்சரிக்கு வந்து ஸ்டாக் வரவே இல்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெளியிலையும் கேட்டிருப்பீங்க, அதிகமாக கிடச்சிருக்காது. ஏன்டா பன்னீர் ரோஸ் வந்து இது கிராஃப்டிங் பதியம் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக பதியம் பண்ணலை. அதே இது இப்போ பார்த்தீங்கன்னா not rose plant வந்து இருக்குது. Not rose plant பார்த்தீங்கன்னா இது வந்து 100 ருபீஸ் பிளான்ட்டு. இந்த not rose, pure not rose நம்ம ஏரியாவில் மொதல் இருந்த not rose plant இந்த ரோஸ் தான் இருக்குது. பன்னீர் ரோஸ் வந்து இப்போ இல்லை. செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. இதில் இருக்க ஃபுல்லாமே ஒரு 80 செடி இருக்குது. அந்த 80 செடியுமே பார்த்தீங்கன்னா not rose plant தான். 5 kg கவரில் இருக்குது. இதோட ரேட்டு 100 ரூபா. ஸ்டார்டிங்கில் வந்து 50 ரூபா அந்த ரேஞ்சு சின்ன கவரில் இருந்துச்சு, அது வந்து கொடுத்துக்கிட்டு வந்தோம். இப்போ ரோஸ் பிளான்ட்லேயே பார்த்தது தான், எல்லாமே பார்த்த கலர்ஸாக தான் அதிகமாக வருது. வேறு அந்த எல்லோ ஆரஞ்சு பார்க்காத கலரை மட்டும் பார்த்துட்டு போவோம். இது வந்து அந்த பெரிய பூ. இதுலேயே உங்களுக்கு நிறைய பூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மொட்டாக தான் இருக்குது. அதே இது உங்களுக்கு பூத்தா தான் பார்க்கவும் நல்லாயிருக்கும், எது எதுன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா கேட்லாக் வந்துடும். அந்த கேட்லாக்குள்ளே போய் எந்தெந்த கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அந்த கலர்ஸை நீங்கள் கேட்லாக்லேயே செக் பண்ணி பார்த்து எது தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதில் இருக்க கலர்ஸ் ஃபுல்லாமே நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. நிறைய இது மொட்டா இருக்கனால தெரியலை, அது ஃபுல்லாமே மலர்ந்துடும். எங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ இலையை பார்த்து வந்து கலர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துருவோம். அதே இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து பார்க்கும்போது அது பூவை காமிச்சா தான் தெரியும். ஆனால் இப்போதைக்கு தெரிஞ்ச கலர்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சாச்சு. அதே இது உங்களுக்கு வேறு கலர்ஸ் காமிக்காத கலர்ஸ் ஃபுல்லாமே கேட்லாக்கில் தெரியும். அந்த கேட்லாக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள். வேறு ஃப்ரூட்ஸ், ஃப்ளவர் ஐட்டம், வேறு இந்த மாதிரி நிறைய செடிகள் வந்து இருக்குது. அடுத்ததாக இந்த சாமந்தி செடி வந்து யாருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதை எந்த மெத்தட்லன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சாமந்தி செடி யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர் ஆர்டர் பண்ணாலும் சரி, மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் ஆர்டர் பண்ணாலும் சரி, எல்லாருக்குமே இந்த ஒரு சாமந்தி செடி வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துருந்தோம். இப்போ நிறைய பேர் காம்போ ஆஃபரில் வந்து நீங்களாக ஏதாவது கலர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. பட் வந்து செடியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், ஃப்ரீ செடி மட்டும் நம்ம கொடுத்துக்கலான் இருந்தோம். இப்போ இந்த சாமந்தி செடி வந்து ஒரு நீங்கள் 500க்கு செடி ஆர்டர் பண்ணாலே இந்த ஒரு சாமந்தி பிளான்ட் வந்து எந்த கலர்ஸாவது வரும், ஏதாவது ஒரு கலர்ஸ், இந்த கலர் தான் வரும்னு சொல்ல முடியாது, ஏதாவது ஒரு கலர் தான் வரும்.
ஏதாவது ஒரு கலர் தான் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ரோஸ் செடியே நீங்கள் வாங்கலை அப்படின்ற போது வேறு அழகு செடியோ ஒரு பூச்செடியோ ஃப்ளவர் ஐட்டமோ இந்த மாதிரி எந்த செடியை ஆர்டர் பண்ணாலும் நீங்கள் ஒரே ஐட்டத்தில் 500 ரூவாய்க்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை அந்த 30 ரூபா 40 ரூபா 50 ரூபா இந்த மாதிரி ஐட்டத்தில் ஒன்று ஒன்றா ஒரு 10 செடி 20 செடி ஆர்டர் பண்ணி ஒரு 500க்கு ஆர்டர் பண்ணாலும் இந்த ஒரு சாமந்தி செடி வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதே மாதிரி தான் எந்த செடி வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் 500க்கு ஆர்டர் பண்ணால் போதும். ஒரு செடியும் 1000க்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா 2 செடியும் அந்த மாதிரி வந்து கொடுத்துருவோம். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.